Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Sastra Chennai படிக்க பெஸ்டான place. Admission open for U G and P G. Admission நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
பிள்ளைகளை வச்சுக்கிறேன், நாலு வீடு வச்சுக்கிறேன், இந்த மாதிரி இடிச்சுட்டு போகிறாங்க. நான் என்னோட பதில் சொல்றது, ஒரு மனசாட்சியெல்லாம் ஒரு பொருள் எடுக்காம இடிக்கிறாங்க சார். நாங்கள்
ஏன் எங்களோட சாவடிக்கு தொலைறீங்க தெரியல. எல்லா பொருளும் நஷ்டமாகறீங்க.
அவசர அவசரமா எடுக்கிறாங்க. கேட்டா வீட எங்களுக்கு எழுதவே இல்லை, எழுதாம காலி பண்ண சொல்றாங்க. என்ன பொருள் இது? நடு ரோட்ல ஏத்தாந்து விட்டா நாங்க எப்படி இருக்குது? குழந்தைகளை வச்சு நாங்க எப்படி இருக்கிறது சொல்லுங்க.
இந்த மாதிரி பிள்ளைங்களை எந்த இடத்துல போக சொல்லு, யாரை கூட கொடுக்குறாங்க கூட சொல்லலை சார். இந்த மாதிரி நிறைய வராங்க.
இப்போ என் சொந்த வீட்டில் ஐம்பது வருஷமா இருந்துட்டு போக சொல்கிறாங்களே, எவ்வளோ வலி இருக்குது எங்களுக்கு.
வீட்டை காலி பண்ண சொல்றீங்க, பசங்க படிக்குது, இங்கிருந்து நாங்க எங்க போவோம்? பத்தாவது படிக்கிறாங்க பசங்க, எங்கிட்டு போய் எங்க போய் படிப்பாங்க? வாடகை வீட்டுக்கு போனோம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்க எங்க போவோம்?
புறம்போக்குல வீடு கட்டுறதே தப்பு, இவ்வளவு நெக்கலா வேற பேசுறீங்களான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாது நாங்க புறம்போக்குல இருக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஐம்பது வருஷமா இருக்கோம், இது புறம்போக்குன்னு கீழே கமெண்ட் போடுறவங்களுக்கு தெரியாது, வாழ்ற எங்களுக்கு தான் தெரியும். என்னது ஆத்துக்கு பக்கத்துல இருந்தா இடிக்க தான் செய்வாங்க. ஆத்துக்கு பக்கத்துல நாங்க மட்டுமா இருக்கோம், போய் பாருங்க மொத்த. ஆனா அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருக்கு.
அந்த கோட்டையார்பத்தில் நட ஆற்றுல கட்டிக்கிறாங்க பில்டிங்கை, அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் பாவத்தில் வந்து ஊந்திங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமேல்ட்டு?
எப்படி ஐயா எங்கள் குறைய நாங்கள் சொல்கிறது? கல்யாணம் வச்சுருக்கேன், லோன் எல்லாம் இதுவாகிடுச்சு எங்களுக்கு, எப்படி தருவாங்க? கல்யாணம் இல்லாத நாங்கள் எப்படி குறை பண்ண, எப்படி குறை சொல்கிறதுன்னே தெரியல ஐயா. எங்களுக்கு லோனே தர மாட்டேன்னாங்க.
போய்க்குது நாங்கள் ரெண்டு பேரும் விதி ஐயா. இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்க ஐயா, எப்படியான ஒரு ஆதரவு தாங்க ஐயா. நீங்களே அங்கே திருக்கோட்டில் தள்ளிட்டு போங்க ஐயா. எனக்கு கை கால் வேற வரல ஐயா.
ஒரு ஐம்பது வருஷமா இருக்கிறோம், இது வரைக்கும் பட்டாவும் தரல, எதுவும் தரல. கேட்டா ஆத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி
இந்த மாதிரி பிள்ளை வீட்டில் நாங்கள் எதுக்கு போகிறது சார்? இந்த மாதிரி பிள்ளை வீட்டில் எதை பொறுத்து ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிறேன், நாலு வீடு வச்சுக்கிறேன், இந்த மாதிரி இடிச்சுட்டு போகிறாங்க. நான் என்னோட பதில் சொல்கிறது, ஒரு மனசாட்சியெல்லாம் ஒரு பொருள் எடுக்காமல் இடிக்கிறாங்க சார். நாங்கள் இந்த சாமான் செட்டுலாம் வரல, எங்கே போகுது இல்லை.
எதுக்காக சொல்றீங்க?
என் பூங்கா வளம் கட்டுறேன்றாங்க, பார்க்கு வருதுன்றாங்க. எங்கள் வீடு இடிச்சுட்டு அவங்க இன்னத்தான் கட்டி வாழ்ந்துட்டு போகிறாங்க. மனசாட்சியெல்லாம் பண்ணுறாங்க சார்.
முன்னாடி அலர்ட் பண்ணாங்களா? இப்படி ஆ.
அலாட்டில் பண்ணலாம். நாங்கள் தான் குடியிருக்கிற இடம் போக மாட்டோம், நாங்கள் தான் இருந்தோம். அலாட்லாம் பண்ணாங்க.
எவ்வளோ வருஷங்களா இருக்கு?
ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
ஐம்பது வருஷமாக இருந்து எங்களை இந்த மாதிரி நடுத்தரில் தந்து விட்டுட்டாங்க. நாங்கள் எங்கே போகணும்? எங்களுக்கு பையன்லாம் வச்சு நாங்கள் எங்கே போகிறது சொல்லு?
ம்.
இந்த மாதிரி பிள்ளை எந்த இடத்துல போக சொல்லு?
ம்.
என்னதான் சொல்றாங்க? வேற வீடு போ-
யாரும் கூட கொடுக்குறாங்க கூட சொல்லலை சார். இந்த மாதிரி நிறைய வீடு வராது.
வேற வீடு கொடுத்தாலும் இங்க இருந்து வாழ்ந்த வாழ்க்கை
அந்த மாதிரி நாங்கள் போக முடியாது. நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வருவோம் வேலையை விட்டுட்டு. இப்போ தெரியாத தத்துவே கொடுத்தா நாங்கள் வேலைக்கு போகிறதா எங்கே போகிறதுன்னு தெரியல. மன குழப்பத்தை குழம்பி போய்க்கிறோம் சார். பொருளுங்க எடுத்து எங்கே வருது எங்கே வரதுன்னு தெரியாமல்.
பசங்க வயசு பசங்க வச்சு நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் வாழ்வாதாரமே இங்கே தான் இருக்குது, வருமானம் எல்லாம் இங்கே இருக்குது. அங்கே போய் நாங்கள் என்ன வருமானம் பண்ணுறது? வாடகை வீட்டிலேருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? வருமானம் கொடுக்க முடியுமா? முடியாதா? ஆம்பளை எல்லாம் வயசு இல்லாத வரல. அந்த மூளை வச்சு குழந்தைய வச்சு யாரு என்ன பண்ண வயசு பசங்க வச்சு நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க? எங்களுக்கு நைட்டு வருது, நாங்கள் பன்னெண்டாவது இங்கே இருந்து நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் எந்த பழப்பு பிழைக்கிறது? நாங்கள் கடை வாங்கி வச்சிருக்கோம், அந்த கடையில யார் கொடுக்குறது? இவங்க தருவாங்களா?
வயசு பிள்ளைங்க எல்லாத்தையுமே வெளியே அனுப்புனாங்க.
ஆமாம், எல்லாருமே இப்படி இரு இந்த வயசு பசங்கள்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் இந்த நம்பி தைரியமாக விட்டுட்டு போகிறோம். அங்கே போய் நாங்கள் எந்த தைரியத்தில் விடுறது பிள்ளைங்களை சொல்லுங்க? சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு எந்த வருமானம் இருக்குது எங்களுக்கு? அங்கே போட என்ன வருமானம் இருக்குது? இருக்கிற வருமானத்தை விட்டுட்டு எங்களால் சம்பாதிக்க முடியல. சொந்த வீட்டில் இருக்கும்போது எங்களால் வருமானம் பத்த மாட்டேங்குது நாங்கள் சம்பாதிக்கிறது. இதுக்கப்புறம் வருமானம் இல்லாத இடத்துல போய் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க? பிள்ளைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது எங்களுக்கு? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு சொல்லுங்க? எந்த பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க? பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு ஆம்பளைங்க எல்லாம் சரி கிடையாது சார். எங்கள் ஆம்பளைங்கெல்லாம் வெளியில போய் வேலைக்கு போக மாட்டோம், நாங்கள் தான் போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு என்னதான் நல்ல வழியாக காமிச்சு விடுங்க, நீங்கள் தான் காமிச்சு விடணும் சார்.
ரோட்ல எல்லாமே வெளியே தூக்கி
எல்லாமே வெளியே போட்டாச்சு சார். சொல்லிட்டே இருக்கிறோம், இடிச்சுட்டே இருக்கிறேன். அங்கே இன்னும் பொருளே எடுக்கல, இன்னும் பாதி வீடு இருக்கு, உள்ள போய் பாருங்க.
எதுக்கு இவ்வளவு அவசர அவசரம்?
அவசர அவசரமா எடுக்கிறாங்க. கேட்டா வீடை எங்களுக்கு எழுதவே இல்லை, எழுதாம காலி பண்ண சொல்றாங்க. என்ன பொருள் இது? நடு ரோட்ல ஏத்தாந்து விட்டா நாங்க எப்படி இருக்குது? குழந்தைகளை வச்சு நாங்க எப்படி இருக்கிறது சொல்லுங்க? ஆஹ் இருக்கிறோமா? நாங்க என்ன சாகணுமோ எல்லாருக்கும் சாவாச்சிரு சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இதுல என்ன எங்களுக்கு என்ன இருக்குது? நாங்க இருக்கிறதே இந்த ஒரு வருமானம் தான். இந்த நாங்க போய் லேடிஸ் சம்பாதிக்கிறது தான். மூணு ஷிஃப்ட்டு நாங்கள் போறோம், மூணு ஷிஃப்ட்டு போய் லேடிஸ் நாங்கள் எப்படி போய் வர்றது? எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, எங்களுக்கு போகிறது வர்றது வழி இல்லை எங்களுக்கு. நாங்கள் எந்த பஸ் வச்சுக்கின்னு எந்த வழி இருக்குது எங்களுக்கு? உள்ள ரெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் கொடுத்தா நாங்கள் எந்த வருமானம் வச்சு நாங்கள் போகிறது எப்படி லேஸ் பண்ண?
ஆம்பளை பிள்ளைன்னா கூட பரவாயில்ல, வயசுக்கு வந்த பிள்ளை.
இந்த பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் எப்படி விட்டு போகிறது? இந்த குழந்தை பசங்களெல்லாம் நாங்கள் எப்படி விட்டுட்டு போக முடியும்? நாங்கள் வெளில இங்கே இருக்கவே நாங்கள் தைரியமாக போகிறோம் வரோம்.
ம், பாதுகாப்பும் கிடையாது.
இதை விட்டுட்டா பாதுகாப்பு கிடையாது. இங்கே இருக்கிற நாங்கள் பழகிட்டாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பேருக்கு நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க? வீடே எழுதாம எங்களுக்கு வீடு இடிக்கிறாங்க. இது என்ன பிரயோஜனம் கேட்டால் எதுவுமே போய் சொல்ல மாட்டேன்றாங்க. ஆ இதுக்கு எங்களுக்கு என்ன அத்தாட்சி, என்ன வருமானம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இப்ப நான் என்ன படுத்து வீடே இடிக்காம வீடே கொடுக்காம வீடு இடிச்சு நாங்க எங்க போறது? ரோட்ல மனசாட்சி இல்லாம இடிக்கிறாங்க. அவங்களும் குழந்தை குட்டிக்கு வச்சு இருக்கிறாங்க தானே, அவங்களும் இருக்கிறாங்க தானே. எங்களுக்கு இன்னும் அர்த்தாட்சி ஒண்ணுமே சொல்லலை இல்லை வரைக்கும். அலாட்டு பண்ணா மட்டும் நாங்க எப்படி போக முடியும்? ஒரு வீடு கொடுக்கல, ஒரு இடம் கொடுக்கல, எதுவுமே ஒரு பாதுகாப்பு இல்லாம நாங்க எப்படி போக முடியும் சொல்லுங்க? எந்த பாதுகாப்பு இல்லாம நாங்க எதை போய் நிக்கிறது? இப்ப நடு ரோட்ல நித்திட்டேன், என் பிள்ளைங்களெல்லாம் இருப்பேன், நாங்க இருக்கிறோம் நடு ரோட்ல பிள்ளைங்கள குழந்தையெல்லாம் வச்சுன்னு இருக்க முடியுமா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நாங்க என்ன பண்றது பிள்ளைங்களுக்கோசரம் சொல்லுங்க?
பள்ளத்தை மோட்டாக்கி மோட்டை பள்ளத்தாக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடு கட்டிக்கிறோம். இன்றைக்கி போகுதுன்னா எங்களுக்கு வருத்தம் தானே.
போதுன்னா இன்றைக்கி நாங்கள் கஷ்டப்படுறோம்ல. என் குழந்தை குட்டிங்கெல்லாம் எவ்வளோ அனாதையாக நிற்கிது நடு ரோட்டில். அங்கே கொடுக்குறது தம்மா உண்டு வீடு. நாங்கள் இன்றைக்கெல்லாம் குறை கூட எடுத்து பூ விற்று சம்பாரித்து இது என்ன வீடாக கட்டின பேர் தான் வீடாக வந்தது. இன்றைக்கி இந்த நிலமை நடக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
இங்க வந்து தானே பிள்ளைகள் கல்யாணம் எல்லாம் ஆ இருங்க.
எல்லாம் இங்கே தான் பண்ணோம், எல்லாம் இங்கே தான் பண்ணோம். கல்யாணம் இங்கே தான், மூணு தலைமுறை இங்கே தான் நடந்தது. ம் பசங்க கல்யாணமும் இங்கே தான் பண்ணோம். அதுங்க கொ குழந்தை குட்டி பிறந்து அதுங்களும் படிக்குது, எல்லாமே இங்கே நடந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது நாங்கள் இப்போ எங்கே போகிறது? ஐயோ நம்ம அஞ்சு வருஷம் இருந்துட்டு இன்றைக்கி வீட்டை விட்டு காலி பண்ண சொல்கிறாங்களே, நம்ம போய் என்ன கஷ்டப்படுவோம்னு நினைப்போம். இப்போ சொந்த வீட்டில் ஐம்பது வருஷமாக இருந்துட்டு போக சொல்கிறாங்களே, எவ்வளோ வலி இருக்குது எங்களுக்கு.
கண்ணு முன்னாடி இடிக்கும் போது எவ்வளவு
சொல்லு, ஆ சொல்லுங்க.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தோம்ல, அதனால வந்து ஒன்றரை வருஷம் முடிஞ்சிச்சு, இப்போ வந்து எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேற என்ன சொல்ல முடியும் நாங்கள்?
நாங்கள் தூக்கி போட்டுட்டோமான்றாரு வக்கீல். அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ அப்போ கா காசு வசூல் பண்ணுறோம், வக்கீலுக்கு சே ஆர்டர் வாங்குறோம். ஒரு வருஷம் ஒரு வருஷம் தள்ளியும் போட்டு போட்டு பார்த்தோம் அஞ்சு வருஷம், அப்போ அது நடக்கலை. அப்புறம் எதுக்கு அதை தூக்கி போட்டுன்றாங்க இப்போது. அப்போ என்ன பண்ண முடியும்? சொல்லு, செல்லுபடி ஆகலை.
வீட்டை காலி பண்ண சொல்றீங்க, பசங்க படிக்குது, இங்கிருந்து நாங்கள் எங்கே போவோம்? பத்தாவது படிக்கிறாங்க பசங்க, எங்கிட்டு போய் எங்கே போய் படிப்பாங்க? ஸ்கூல் இங்கே போய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி எல்லாமே படிக்க வைக்கிறோம். ஒரு வா வாடகை வீட்டுக்கு போனோம் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எங்கே போவோம்? அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குற நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். இருக்கிற ஏதோ ஒரு வீட்டில் நாங்கள் இருக்கிறோம். இங்கேருந்து இடிச்சுட்டு போனால் நாங்கள் பசங்களை விட்டுட்டு கூட வேலைக்கு போவோம். அங்கே போய் எங்கே போகிறது? நாங்கள் யார்கிட்ட போய் நாங்கள் என்ன கேட்கறது?
இப்ப நீங்க இதை போடுறீங்க இதை போடுறீங்க கீழே கமெண்ட்ல என்ன தெரியுமா போடுவாங்க?
மூ ஆ
புறம்போக்குல வீடு கட்டுறதே தப்பு, இவ்வளவு நெக்கெல்லாம் வேற பேசுறீங்களான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியாது நாங்க புறம்போக்குல இருக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஐம்பது வருஷமா இருக்கோம், ஐம்பது வருஷமா இருக்கோம், இது புறம்போக்குன்னு கீழே கமெண்ட் போடுறவங்களுக்கு தெரியாது, வாழ்ற எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு இதுவையும் நாங்க உருவாக்கணும். கரண்ட்ல இருந்து எல்லாமே நாங்க உருவாக்கணும். சும்மா ஒரே ஒரே நாள் எல்லாமே கிடைச்சிடாதுல்ல. எத்தனை ரோடு போட்டிருப்பாங்க, எத்தனை தண்ணி இழுத்துருப்பாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியுமே. ஆனா கீழே கமெண்ட் போடுறவங்க அவ்வளோ பேசுறாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. என்னது ஆத்துக்கு பக்கத்துல இருந்தா இடிக்க தான் செய்வாங்க. ஆத்துக்கு பக்கத்துல நாங்க மட்டுமா இருக்கோம், போய் பாருங்க மொத்தமா gaza grand. ஆனா அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
சைடு.
ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட எங்க கிட்ட பணம் இல்ல, அவ்வளவுதான்.
ரெண்டு நாளாக கரண்ட் இல்லாத தாது கலங்குறோம், சாப்பாடு இல்லாத, தண்ணி வண்ணி இல்லாத. எங்கள் பாவத்தில் வந்து இந்த மாதிரி ஏழை பாய் பாவத்தில் பெரிய பெரிய கோட்டேஸ்வரெல்லாம் அந்த கோட்டையார் பத்தில் நடு ஆற்றுல கட்டிக்கிறாங்க பில்டிங்கை. அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் பாவத்தில் வந்து ஊந்திங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமேல்ட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நாங்கள் நேற்றுலேருந்து கரண்ட் இல்லாத, தண்ணி வண்ணி இல்லாத சாவுறோம். நாங்கள் எந்த இடத்த விடுவாங்களே, எங்கே விடுறாங்களோ அதுவும் தெரியலையே.
சுடுகாட்டில் தான் எடுத்து போய் விட போகிறாங்கன்னு சொல்லு.
ராய்க்கு அது கரண்ட் இல்லாத ராய்க்கு நாங்கள் எங்கே போய் படுக்கிறது? நாங்கள் சுடுகாட்டில் தான் எங்களை தள்ளி விடுங்க.
சுடுகாட்டில் தான் எடுத்து போய் விட போகிறாங்கன்னு சொல்லு.
எங்கள் முதல்ல எங்களை ஏற்றுடுங்க, அப்புறம் எங்கள் வீடு எடுங்க. எங்களை ஏற்றுட்டு அப்புறம் எங்கள் வீடு எடுங்க. எங்களை எடுத்து சுடுகாட்டில் பொச்சிடுங்க. அப்புறம் நாங்கள் ராய்க்கு என்ன வனவாசம் பண்ணோம், எங்கே போய் படுக்கணும், நாங்கள் என்ன பண்ணோம்?
ரெண்டு நாளாக கரண்ட் இல்லாமல் எவ்வளோ கஷ்டத்தில், வேலை இல்லாமல் வீடு இல்லாமல் நடு தெருவில் நிற்க,
ராய்க்கு கரண்ட் இல்லாமல் நாங்கள் ரெண்டு நாளாக தாது கலங்குறோம். ஆ நாலு நாளாக வேலை இல்லாமல் பிள்ளைங்க தாது கலங்குதுங்க. பிள்ளைங்க நாங்கள் வீடு இல்லாத நாலு நாளாக
உடம்பு சரியில்லாம இருக்கு. உடம்பு
உடம்பு சரியில்லாமல்
அவங்கவுங்க வேலைக்கு கூட போகாத குடும்பத்தோடு இருக்கிறோம். எவ்வளோ நஷ்டமாகி போச்சு. இந்த கவர்மெண்ட் ஆதரிக்குமான பேர் இந்த மாதிரி இடிக்கிறாங்க, இந்த மாதிரி போகிறாங்க வர்றாங்க. ஆ எதுக்கு தான் இடிக்கிறாங்கன்னு அதுவும் சொல்ல மாட்றாங்க.
எங்களுக்கு என்ன ஆதரவு? நாங்கள் ரெண்டு நாளாக கரண்ட் இல்லாமல் இருட்டிலேவே உக்காந்துட்டு இருக்கிறோம். வேலை இல்லாமல், வீடு இல்லாமல், வாசல் இல்லாமல் நடுத்தெருவில் உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க.
எத்தனை வருஷமா இருக்கீங்க? எவ்வளவு காலம்?
நாங்கள் இருக்கோம் ஒரு நாற்பது வருஷமாக அந்த இதே இடத்துல இருக்கிறோம்.
ம்.
இப்போ இப்படி பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்கே போய் நிற்கிறது சொல்லுங்கள்.
எவ்வளவு கல்யாணம்,
அப்படி இது இப்படி
ஆ
எவ்வளவு விஷயங்கள்
இல்லாத தாது கலங்குறோம் நாங்கள்.
அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கேன் என் பிள்ளைக்கு. நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது? கொடுக்குற லோன்லாம் வே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கே போய் கேட்கறது? நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்கள்.
லோனு கொடுக்க காட்டுக்கு லோனு தரல.
இருங்க. ஆ.
அதனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கேன். லோனு வந்த லோனெல்லாம் வீடெல்லாம் இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ யாருமே லோன் தர மாட்டேன்ட்டாங்க எங்களை நம்பி. அப்போ நாங்கள் யாரை நம்பி போகிறது? எப்படி பிழைக்கிறது? எப்படி சாப்பிட்றது? எப்படி கல்யாணம் பண்ணுறது நாங்கள் சொல்லுங்கள்.
எதுக்காக இடிக்கிறாங்களா என்ன?
எதுக்காக தான் இடிக்கிறாங்கன்னு இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ரீசன் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
யார் அதிகாரங்க அதுக்கு முன்னாடி பணம் வாங்கினாங்க, வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. ஒரு மாதமாக மீட்டிங்கு மீட்டிங்குன்னு மீட்டிங்லேயே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு பதில் சொல்லலை. ஆனால் படபடன்னு வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க.
படபடன்னு வந்து இடிச்சு. ஆ.
இதே போலீஸ்காரங்க கிட்ட போய் நம்ம முன்னாடி போய் கேட்டாலும் லேடிஸ் போலீஸ் வர வச்சு நம்மளை பேச விடாமல் அரெஸ்ட் பண்ணுவோம் அரெஸ்ட் பண்ணணும்னு ஏற்றிடுறாங்க.
ம்.
அப்போ எப்படி நாங்கள் பேச முடியும்? எங்களுக்குன்னு பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பேச வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எதனா ஒரு நல்ல பேச்சு நல்ல இது சொல்ல மாட்டேன்றாங்க. எதுவுமே நாங்கள் கேட்க வேணான்றாங்க. கேட்டால் உடனே அரெஸ்ட் பண்ணுவோம் அரெஸ்ட் பண்ணணும்னு லேடிஸ் போலீஸை முன்னே அனுப்பி விட்டுறாங்க. அப்போ நாங்கள் என்ன பேச முடியும்? எங்கே போய் நிற்கிறது? எங்களுக்கு யாரு தான் ஆதரவு? எப்படி ஐயா எங்கள் குறைய நாங்கள் சொல்கிறது? கல்யாணம் வச்சுருக்கேன், லோன் எல்லாம் இதுவாகிடுச்சு எங்களுக்கு. எப்படி தருவாங்க? கல்யாணம் இல்லாத நாங்கள் எப்படி குறை பண்ண எப்படி குறை சொல்கிறதுனே தெரியல ஐயா. எங்களுக்கு லோனே தர மாட்டேன்னாங்க. நாங்கள் நடு தெருவில் இருந்தால் யார் பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரங்க கூட பொண்ணு வீட்டில் தர மாட்டேன்றாங்க ஐயா எங்களுக்கு. என் புள்ள ரொம்ப கலங்கி நிற்கிறான். பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்கன்ட்டு இந்த வீடு வந்து பார்த்துட்டு தான் எங்களுக்கு பொண்ணே கொடுத்தாங்க ரொம்ப நாள் கழிச்சு. இப்போ அதுவும் இப்படி ஆனால் அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்களோன்ட்டு ஒரே குறையாக நிற்கிறோம். லோனும் தர மாட்டேன்றாங்க. கையில் ஒரு பைசா கிடையாது. இந்த லோனு நம்பி தான் காசே வாங்கி நாங்கள் கல்யாணம் பண்ணணும்னு பெருமையாக நினச்சிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் அப்படியே நிற்கிறோம்.
போய்க்குது நாங்கள் ரெண்டு பேரும் விதி ஐயா. இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்க ஐயா, எப்படியான ஒரு ஆதரவு தாங்க ஐயா.
ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லாமல் ரெண்டு பேர் விதவிலே நிற்கிறோம்.
நாங்கள் யாரை வச்சு ஐயா நாங்கள் போய் கேட்கறது அப்படின்னு தான் நீ எப்படி எப்படியோ நாங்கள் பார்க்குறோம் ஐயா.
சம்பாதிச்சு அவங்களுக்கு ஒரு கை ஒரு கால் வராது.
முடியல ஐயா, எங்களால் எங்களால் முடியல ஐயா.
அந்த கொம்பை வச்சுட்டு நடந்துட்டு இருக்காங்க.
எங்கான எங்களுக்கு ஒரு இடம் காட்டுங்க ஐயா.
பத்து வருஷமா அந்த கொம்பை வச்சுட்டு
ராஜ் எங்கே போய் நாங்கள் உயிர்த்த ஐயா? நீங்களே வந்து எங்களை திருக்கோட்டில் தள்ளிட்டு போங்க ஐயா. நீங்களே வந்து திருக்கோட்டில் தள்ளிட்டு போங்க ஐயா. எனக்கு கை கால் வேறு வரல ஐயா. நாங்கள் எப்படி ஐயா நான் போகிறது?
எங்க போய் பிழைக்கிறது?
நான் ம் கை கால் வராது. இந்த பாருங்க ஐயா, கொம்பு போட பாருங்க ஐயா. ராய்க்கு எங்கே போய் நாங்கள் உயிர் ஐயா? ராய்க்கு தானே எங்களுக்கு ஒரு வழிகாட்டுங்க ஐயா.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். நாங்கள் இங்கே வந்து எனக்கு வந்து இப்போ முப்பத்தொம்பது வயசு ஆகுது.
ம். ம்.
நான் குழந்தையா இருக்கும்போது இங்கே வந்துட்டோம். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக க கஷ்டப்பட்டு இப்போ நாங்கள் வந்து இங்கே இருக்கிறவங்க எனக்கு முன்னாடியே இருந்து இப்போ பெரியவங்களாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களாம் ஐம்பது அறுபது வருஷம் அறுபது வருஷமாக இங்கே இருக்காங்க.
ம்.
நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டி கொஞ்சம் சீட்டு கீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து இப்போ தான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீடு கட்டினாங்க.
ம்.
இப்போ என்னன்னா, இப்போ ஆற்று புறம்போக்குன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆற்று ஆக்கிரமிப்பு சொன்னாங்க.
ம்.
இப்போ ஆற்று ஆக்கிரமிப்புலாம் நாங்கள் இல்லை.
ம்.
நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இறை அன்புன்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் ஒருத்தர் வந்து லாஸ்ட்டாக கரை போட்டு எங்களுக்கு இந்த பகுதி வந்து கரைப்பா ஆற்றுக்கரை, இதுலேருந்து இந்த பக்கம் நீங்கள் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஆமா. ம். ம்.
அதுபடி நாங்கள் வீடு கட்டிட்டோம், அதில் தான் இருக்கோம். இப்போ என்னன்னா, இவங்க ஒரு சர்வே நம்பர் பிடபிள்யூ வந்து ஒரு சர்வே நம்பரை காட்டி அங்கங்கே ஒரு கல்லை போட்டு மொத்தமாக இதை ஆற்று படுகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரிப்போர்ட் காட்டி கோர்ட்டு தீர்ப்புன்னு சொல்லிட்டு க இப்போ இடிக்க வந்துட்டாங்க.
ம். ம்.
ஆல்ரெடி நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, இடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. பசங்களோட படிப்பு இருக்குது, வாழ்வாதாரம் இங்கே தான் எங்களுக்கு.
ம்.
இப்போ நீங்கள் தைலாபுரம் அந்த ஊர் கீரைப்பாக்கம் அந்த பக்கம் எங்கேயோ சொல்கிறீங்க, அங்கெல்லாம் போனால் எங்கள் வாழ்வாதாரம் எப்படி?
ம். ம்.
அங்கேருந்து நாங்கள் எங்கள் வேலைக்கு வர முடியுமா? அது எது எங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு எங்களுக்கு தெரில இது வரைக்கும். அங்கேருந்து வேலைக்கு வந்து இங்கே வந்து சம்பாரித்து நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கே கொடுத்துட்டு போகிறதா எப்படின்னு தெரியல, எங்களுக்கு ஒன்றும் புரியல.
எல்லாமே நடக்குது
ஆமாம், இல்லை இங்கே எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் பக்கத்து பக்கத்துலேயே ஸ்கூல் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
ம்.
பக்கத்துலேயே பசங்களுக்கு காலேஜெலாம் இருக்குது. குரோம்பேட்டை இது ஒரு நாலு கிலோமீட்ரு.
ம்.
இது இங்கே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் போனோன்னா எங்கேருந்து எவ்வளோ தூரம் வருதுன்னு எங்களுக்கு தெரியல.
எவ்வளோ க கஷ்டமா இருக்கு இந்த ஏரியா விட்டு போறது?
கஷ்டமாக இருந்ததுன்னா எப்படி எங்களோட வாழ்வாதாரம் மொத்தமே போயிடுச்சுன்னா மொத்தமே இப்போ ஆரம்பத்துலேருந்து அடித்தட்டுலேருந்து மறுபடியும் வ வளரணுமே, அதுதானே முக்கியம்.
ம். திரும்ப இப்போ ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு.
ஆ இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் போகிற மாதிரியா இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு குடிசையாக இருந்தது, ஒல்ல எல்லாமே ஓலை கொட்டா தான் இங்கே.
ம். ம்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே அவங்க மாடி ஓடு வீடு அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ எங்கே மறுபடியும் அடி அடித்தட்டுக்கு தள்ளுற மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
ஒன்றுமே வாழ்வாதாரமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போ எங்களுக்கு.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் இருந்தாலும் கவர்மெண்ட்டில் வந்து பட்டா கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆ. ஒரு ம்.
இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு அதுக்கப்புறம் முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இருக்காங்க, எழுபது வருஷமாக இருக்காங்க.
ம்.
அவங்களாம் பட்டா கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல கவர்மெண்ட்னு தெரியல.
ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்து படுக்க அப்படின்னாங்க, நீங்கள் கரண்ட்டு கொடுத்துடக்கூடாது, தண்ணி கொடுத்துடக்கூடாது, ஈபி கொடுத்துடக்கூடாது.
ம்.
இதெல்லாம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அப்போயே நீங்கள் சொல்லிடலாம்ல. இது கண்டிப்பாக நாங்கள் வேறு இடத்துக்கு எங்கன்னா போய் பார்த்து எங்களோட எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த அஞ்சு ஒரு ரெண்டாயிரத்து ஆமாம் கல்யாணம் நான் குழந்தையா இருந்து நான் குழந்தையா இருந்து வளர்ந்தது இங்கே தான்.
உங்களுக்கு கல்யாணம் எல்லாமே இங்க தான். ம்.
ஊர்லேருந்து வந்து குழந்தையா இருந்து எனக்கு முப்பத்தொம்பது வயசு ஆகுது.
ம்.
நாங்கள் ரெண்டு எனக்கு ரெண்டு வயசு
நாங்களாம் பிறந்ததே இங்கே தான்.
ஆ?
மூணு
நாங்களாம் பிறந்ததே இங்கே தான்.
ம்.
பிறந்து நான் வாழ்ந்தது எல்லாமே இங்கே தான்.
எவ்வளோ பிரிவா இருக்கு பிறந்த வீட்டை எவ்வளோ ஒரு வாடகை வீட்ல இருந்தாலே.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
ஆ.
இப்போ வாடகை வீடு போனாலே இப்போ ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா.
ம்.
அது சம்பளமே எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு. நாங்கள் அதை வச்சு இப்போ வாடகை வீடு நாங்கள் போய் அவங்க கொடுக்குற வீடு எப்படி இருக்குன்னு தெரில.
ம். ம்.
போயிட்டு வரேன்னா என்ன சொல்கிறான்னு தெரில.
ம்.
இதை விட்டு நாங்கள் போனால் நாங்கள் போய் என்ன பண்ண முடியும்? நாங்கள்
வீட சொந்த வீட விட்டுட்டு போறது எவ்வளோ?
சொந்த வீடு இதுதான். எங்கள் அப்பா ஒரு குடிசை விட்டு போனார், நாங்கள் கட்டினோம்.
ஆ. ம். ம்.
ஒரு அஞ்சு வருஷம் வாடகை இருந்தாலே நம்ம சொந்த வீடு ஆக்கிக்கலாம்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இங்கே இருக்கோம். ஒரு எழுபது வருஷம் வச்சிங்களேன், எங்கள் எனக்கு மேலே எல்லாம் பெரியவங்களாக இருக்காங்க.
ம்.
அவங்களாம் எழுபது வருஷமாக இங்கே இருக்காங்க. இதோ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது வருஷமாக இங்கே இருக்கார்.
ம்.
அறுபது அறுபது வருஷம் இருக்கும்.
ம்.
இவர் ஆரம்பத்துலேருந்தே அதை அப்போத்துலேருந்தே இப்போ தான் இருக்கு, இங்கே தான் இருக்காங்க.
ம். ம்.
இப்போது கவர்மெண்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் வாடகை வீட்டில் இருந்தாலே உங்களுக்கு சொந்த வீடுன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வாடகை வீட்டில் இருந்தால். ஆனால் நம்ம நம்ம இவ்வளோ வருஷமாக இருந்து இருக்கோம், இங்கே பட்டாவும் தரல, ஒன்றும் தரல. இப்போ அப்புறமே அப்பாவி மக்கள்னு சொல்லிட்டு அப்புறப்படுத்துகிறாங்க.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Sastra Chennai படிக்க பெஸ்டான place. Admission open for U G and P G. Admission நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.